ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி என்ன சுஜு சேட்டை பண்ணிகிட்ருக்காருன்னா படுத்திருக்காரு. இப்போ தான் மம்மு சாப்பிட்டாரு. இங்கே பாருங்கள், குப்பரிக்கு அடிச்சுட்டு விளாண்டுட்டு இருக்காரு. அங்கே பாருங்கள், குப்பரி கீழே இப்படி பெட்டில் படுக்க வச்சாவே போதும், கீழே தான் இப்படியே குப்பரிக்கு அடிச்சிடுறாங்க. சிக்ஸ் மந்த்து ஓல்டு தான் இவங்களுக்கு ஆகுது. சுஜுமா எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு சுஜு. ம் காலையில் அவுட்டிங் போனாங்க, வெளியில் தூக்கிட்டு போயிட்டு வந்தோம். அப்படியே அங்கேயே டயர்டாகி தூங்கிட்டார். மறுபடியும் வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் ப்ளே பண்ணாங்க, மறுபடியும் தூங்கிட்டாங்க. அப்புறம் குளிக்க வச்சு சாருக்கு ட்ரெஸ்லாம் பண்ணி எல்லாம் செஞ்சு மறுபடியும் இப்போ ஒன் ஹவருக்கு மேலே தூங்கினாங்க. இப்போ மறுபடியும் எந்திரிச்சு மாமு சாப்பிட்டுட்டு மறுபடியும் படுத்துங்க பாருங்கள், குப்பரிக்கு அடிச்சுட்டு. சுஜுமா, சுஜு குட்டி, அது சுஜு இங்கே பாரு, ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். சுஜு சிக்கு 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 சிக்கு. யாரும்மா அது? என்னம்மா இங்கே பாருங்க, குப்பரிக்கு அடிச்சிருக்கிறதா வேலை. சுஜு குட்டி அது. ஏ சிக்கு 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 சிக்கு. வாயெல்லாம் ஜொல்லு ஊற்றிக்கிட்டு, வாயில கையை வச்சு கையை வச்சு. ஏ சுஜுமா, ஏ சுஜு குட்டி, ஏ பட்டு, ஏ சிக்கு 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 சிக்கு. அகு அகு, என்னம்மா பண்ற? ஆ அவருக்கு பெட்டெல்லாம் இங்கே இருக்குது, அதில் தான் படுத்துப்பார், கொசுவலை பெட்டு. ஆனால் இப்போ ரொம்ப வெயில் ஓவராக இருக்குது, அதனால் நாங்கள் இதை சும்மா இப்படி தான் போடுவோம். எதுவும் ரொ கொசுக்கடி ரொம்ப இருந்தால் அது மேலே எடுத்து விட்ருவோம், இல்லைன்னா இப்படி ஃப்ளாட்டாக தான் போடுறது பெட்டு அவருக்கு. சுஜுமா, சுஜு குட்டி அது முழிக்கிறார். என்னம்மா என்ன சுஜு? ஆ ஏ சிக்கு ஏ சிக்கு சிக்கு. <laughs>